தமிழகத்தில் போலி பேராசிரியர்கள் நியமனம் தொடர்பாக குழு அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் பொன்முடி விளக்கம். முல்லைப் பெரியாறு அணை குறித்து பொய் தகவல்களை பரப்பி வரும் கேரளாவைச் சேர்ந்தவர்களை கண்டித்து தேனியில் விவசாயிகள் உண்ணாநிலை. ஏரியை ஆக்கிரமிப்பு செய்த புகாருக்கு நடிகர் நாகார்ஜுனா மறுப்பு. கட்டடம் இடிக்கப்பட்டதற்கு எதிராக நீதிமன்றம் செல்வேன் என காட்டம். புதுச்சேரியில் குரங்கம்மை பரவலை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாநில நலவாழ்வுத்துறை தகவல். நாகை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் குழாயில் கழிவுநீர் கலந்து வருவதால் மக்கள் அவதி. உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு கோரிக்கை. திருப்பத்தூரை அடுத்த தில்லை நகரில் கைபேசி கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல் நிலையத்தில் பொதுமக்கள் மனு. குற்றாலத்தில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் நடத்திய ஊர்வலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் புளியங்குடி, மயிலாடுதுறை மாவட்டம் சித்தமல்லி இடையே கொள்ளிடமாற்றில் தடுப்பணை கட்டுமாறு அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை. அரக்கோணம் தொடர்வண்டி நிலையத்தில் ஒரே நாளில் வெவ்வேறு நேரங்களில் தனியாக நின்றிருந்த மூன்று சிறுமிகள் மீட்கப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைப்பு. எதிர்வரும் மூன்று பன்னாட்டு மட்டைப்பந்து தொடர்களையும் இந்திய அணியே வெல்லுமென பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா நம்பிக்கை.